Welcome to parvathiammachi samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு அருமையான ஹெல்த்தியான laddu recipe தான். ஸ்கூல் விட்டு வர பிள்ளைங்களுக்கு இப்படி ஆரோக்கியமாக செஞ்சு கொடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த healthy laddu recipe எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இதுக்கு முதல்ல ஒரு கடாயை காய வச்சுட்டு அதில் ஒரு டம்ளர் அளவு கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். அதை நல்லா வறுத்துக்கங்க. எப்பொழுதுமே நம்ம உளுந்து வச்சு எத்தனையோ ரகம் செஞ்சு கொடுக்கலாம். அதில் இதுவும் இப்படி செஞ்சு கொடுத்தோம்னா நம்ம தினமுமே பிள்ளைங்களுக்கு நம்ம கொடுத்த மாதிரி இருக்கும். உடம்புக்கும் நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். இதிலே ரெண்டு ஏலக்காயும் சேர்த்து வறுத்துக்கோங்க. நான் ஏலக்காய் சேர்க்கறதுனால நான் இதில் சேர்த்துருக்கேன். நீங்கள் பவுடராக ஏலக்காய் பவுடராக வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் லட்டு பிடிக்கும்போது கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நல்லா பொன்னிறமாக கலர் மாறி வந்த உடனே வாசனை வந்த உடனே தனியாக தட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. அதே பேன்லேயே ஒரு டம்ளர் வேர்க்கடலை சேர்த்து அதையும் வறுத்துக்கோங்க. எந்த அளவுகளை நம்ம எடுக்கிறோமோ அதே அளவு தான். ஒரு டம்ளர் உளுந்து, ஒரு டம்ளர் வேர்க்கடலை, ஒரு டம்ளர் வெல்லமோ நாட்டு சர்க்கரையோ அதையும் போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. அது தனியாக இருக்கட்டும். நல்லா ஆறின உடனே முதல்ல மிக்சி ஜாரில் உளுந்தை சேர்த்து ஃபைன் பவுடராக அரைச்சிக்கோங்க. அரைச்சதை ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. அதே மிக்சி ஜாரில் வேர்க்கடலையும் பவுடராக்கி அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு பேனில் ஒரு டம்ளர் நாட்டு சர்க்கரை நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அதில் அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. இது நாட்டு சக்கரைனால கல் மண் எதுவுமே இருக்காது. நம்ம அப்படியே சேர்த்துக்கலாம். அந்த கலவையில் ஊற்றி கொட்டிட்டு சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து கொடுங்க. சூடாக இருக்கும், அதனால நல்லா ஆறின உடனே நம்ம லட்டுகளாக பிடிச்சிக்கலாம். ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் நெய் சேர்த்துக்கோங்க, வாசனைக்காக தான். அதையும் சேர்த்துட்டு நம்ம உருண்டைகளாக பிடிச்சிட வேண்டியதுதான்.
நான் எடுத்துருக்கிற அளவுக்கு எனக்கு எட்டு லட்டு கிடச்சிச்சு. இதில் நீங்கள் வேணும்னா எள்ளு கூட வறுத்து நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இப்போ உள்ளவங்களுக்கு முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு வயசுலேயே நமக்கு வந்து இடுப்பு வலி, கை கால் வலி எல்லாமே வருது. அப்படிப்பட்டதுக்கு நம்ம சின்ன குழந்தைல சின்ன பிள்ளைகள்லேருந்தே நம்ம இப்படி நம்ம உளுந்து லட்டு, உளுந்து அதிக அளவு நம்ம எடுத்துக்கிறப்ப எந்தவித கை கால் வலியும் எந்த இடுப்பு வலியோ எந்த வலியும் இல்லாமல் நம்ம ஆரோக்கியமாக இருக்கலாம். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.